வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ். தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டு வெட்டும் இயந்திரம், அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற மிஷினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம்னா பால் கறக்கிற மிஷினில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான பால் கறவை இயந்திரமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது nano model, trolley model, fixed model. இது ஒன்று டு பத்து மாடு வரல, ஒன்று டு அஞ்சு மாடு வரல, ஒன்று டு நூறு மாடு வரல, எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா cow லிஃப்டிங் மிஷினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். cow லிஃப்டிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது மாடையும் தூக்கிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா குதிரை அதை உடம்பு சரியில்லாமல் போச்சுனாலும் தூக்கி நிறுத்துற மாதிரி இருந்தாலும் தூக்கி இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த cow லிஃப்டிங் மிஷினை ரெண்டு ஆப்ஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் உங்களோட ஓன் பர்பஸுக்காகவும் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கு ரெண்டலுக்கு இதை விட்டுக்கலாம். இது ரெண்டல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைடே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுவா வரலாம் கொடுத்துருக்காங்க பர் டேக்கு. அதெல்லாம் பார்த்தா இது ரெண்டு பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வாங்கினா அப்படின்னா நீங்கள் ஓன் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாட்டு பண்ணைக்கே பார்த்தீங்கன்னா இந்த சாணியோட ட்ரேவும் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது ட்ரம்மில் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து இரும்பில் போட்டோம் அப்படின்னா இது கம்பல்சரி வந்து இத்து போயிடும் சீக்கிரம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது சிங்கிள் வீல் தான் போட்டிருக்கோம். இது எல்லா பக்கமே உள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு மூணு மாடு நாலு மாடு க சாணி எடுத்து போட்டு கொண்டு போய் தள்ளினாலும் இதோட லைஃபும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இத்தும் போகாது, ஒன்றும் ஆகாது. இது ரொம்ப ஈஸியாக ஐம்பது கிலோ வரலும் வெயிட்டு தாங்கும்.